தமிழக வெற்றிக் கழக கட்சித் தலைவர் நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோருக்கு இருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து மத்திய அரசு உள்துறை அமைச்சகம் அவ்வப்போது ஆய்வு நடத்தும். மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகளின் அறிக்கை அடிப்படையில் புதிதாக யாருக்கேனும் பாதுகாப்பு அளிக்க வேண்டுமா என்பது பற்றியும் மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு செய்யும். பாதுகாப்பு படையில் இருக்கும் வீரர்களின் எண்ணிக்கை, பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் தலைவர்களுக்கு அளிக்கப்படும் பாதுகாப்பானது இசட், இசட் பிளஸ், ஒய் என வெவ்வேறு பிரிவாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் அரசியலில் இறங்கியுள்ள நடிகர் விஜய்க்கும் பாதுகாப்பு அளிக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒய் பிரிவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் என எட்டு பேர் முதல் பதினோரு பேர் விஜய்க்கு பாதுகாப்பு அளிப்பார்கள். இதன்படி அவருக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் பாதுகாப்பு அளிப்பர். இந்த பாதுகாப்பானது தமிழகத்திற்குள் அவர் எங்கு சென்றாலும் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே தெருநாய்கள் கடித்ததால் கால்நடைகள் உயிரிழந்ததற்கு இழப்பீடு கேட்டு விடிய விடிய விவசாயிகள் சாலையில் படுத்து உறங்கிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், வெள்ளக்கோவில், தாராபுரம் உள்ளிட்ட இடங்களில் தெருநாய்களால் ஆடுகள் பலியாவது அதிகரித்து வருகிறது. பல முறை போராடிய விவசாயிகள் அதிகாரிகளின் வாக்குறுதியை நம்பி போராட்டத்தை கைவிட்டு வந்தனர். ஆனால் இதுவரை இழப்பீடு பெற்றுத் தருவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் காங்கேயம் சென்னிமலை சாலையில் உள்ள பாரவலசில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு குளிரையும் பொருட்படுத்தாமல் சாலையில் படுத்து உறங்கி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். நாய்கள் கடித்து பலியாகும் கால்நடைகளுக்கு இழப்பீடு வழங்கும் வரை போராட்டம் தொடரும் என்றும் விவசாயிகள் அறிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வடலூர் மேட்டுக்குப்பத்தில் வள்ளலார் சித்தி பெற்ற திரு அறையை ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்து பக்தி பரவசமடைந்தனர். உளுந்தூர்பேட்டை அடுத்த சேந்தநாடு கிராமத்தில் தகராறில் சமரசம் செய்தபோது போலீசார் தள்ளியதில் மூதாட்டி ஒருவர் கீழே விழுந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நான்கு மாவட்ட செயலர்கள் திமுகவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கோவிந்தராஜன் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக ரமேஷ்ராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். தஞ்சை தெற்கு மாவட்ட திமுக செயலர் அண்ணாதுரை எம்எல்ஏ மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக பழனிவேல் புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நீலகிரி மாவட்ட செயலர் முபாரக் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக கே எம் ராஜு புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் திருநெல்வேலி மத்திய மாவட்ட பொறுப்பாளராக இருந்த முன்னாள் அமைச்சர் மைதீன்கான் மாற்றப்பட்டு அப்துல் வகாப் எம்எல்ஏ நியமிக்கப்பட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் இருந்து மசூர் பருப்பு என கூறி சட்டவிரோதமாக பச்சை பட்டாணி இறக்குமதி செய்யப்பட்டது தொடர்பாக மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இரண்டு தினங்களுக்கு முன்பு சுங்கத்துறை துணை அதிகாரி, இன்ஸ்பெக்டர், கண்காணிப்பாளர் உட்பட ஐந்து பேரை கைது செய்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சுக்கு அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆதரவு தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகே போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாகவும், சாராயம், கஞ்சா கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்போது வாய்க்குள் நுழையாத பெயர்களுடன் போதைப் பொருட்கள் நடமாட்டம் உள்ளது என்றும், குட்கா விற்கும் பெட்டிக்கடைக்காரர்களை பிடிக்கின்றனர், மொத்த வியாபாரியை விட்டுவிடுகின்றனர், இதை தடுக்க வேண்டிய முதலமைச்சர் திருநெல்வேலியில் அல்வா சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் சமாதானம் செய்ய வேண்டியது அரசின் கடமை, ஆனால் மோதல் வரட்டும் என நினைக்கின்றனர். அதிமுக உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் ஜெயலலிதா ஆய்வு மற்றும் சர்வே செய்ய நிதி ஒதுக்கினார். அதற்கான பாராட்டு கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் படங்கள் இல்லை. இதற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து கட்சியில் இருப்பவர். அவரது கருத்தை வரவேற்கிறேன். உண்மையான அதிமுக தொண்டர்கள் செங்கோட்டையன் கருத்தை வரவேற்கின்றனர் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் நமது கூட்டணிக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளது, மேலும் சில கட்சிகள் வரவுள்ளது, எனவே தேர்தல் பணியை தொய்வின்றி செய்ய தயாராகுங்கள் என்றும் டி டி வி தினகரன் பேசியுள்ளார். பாஜக ஆளாத மாநிலங்களை மத்திய அரசு புறக்கணிக்கிறது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கு அடிப்படை ஆதாரங்கள் கிடையாது என்று, எந்த மாநிலத்தையும் மத்திய அரசு புறக்கணிக்கவில்லை என்றும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபாவில் கூறியுள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்புக்காக டெல்லியில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு ஜண்டேவாலா பகுதியில் கேசவ்கஞ்சில் புதிய அலுவலகம் கட்டுவதற்கு கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. எட்டு ஆண்டுகளாக நீடித்த கட்டுமான பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. இந்த அலுவலகம் நான்கு ஏக்கர் பரப்பளவில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் தலா பனிரெண்டு மாடிகளை கொண்ட மூன்று பிரம்மாண்ட கட்டடங்களுடன் அமைந்துள்ளது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என்று திமுக எம்பி ஆ ராசா தெரிவித்துள்ளார். கால அவகாசம் முடியும் முன்பே வக்பு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆ ராசா கூறியுள்ளார்.